ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நீங்கள் இப்போ தான் முதல் முதலாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பதிவை கேளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது விருச்சிகம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை ஒன்று மூன்று பாதங்கள். மனதில் பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசும் நீங்கள் அன்புக்கு அடிமையாவீர்கள். மற்றவர்களை உடனே நம்பி உதவி செய்து தர்ம சங்கடத்தில் சிக்கிக் கொள்வீர்கள். சட்ட திட்டங்களை சரியாக பின்பற்றும் நீங்கள் வரம்பு மீறி பழக மாட்டீர்கள். இலவசமாக எதையும் பெற மாட்டீர்கள். இதுவரை ராசிக்கு மூன்றாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டங்களில் சுக வீடான நாலாம் வீட்டில் அமர்வதால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை பெறுவீர்கள். சனி ஆட்சி பெற்று அமர்வதால் குடும்பத்தில் மனைவியின் கை ஓங்கும். சொந்த ஊரை விட்டு இடம் பெயர்வீர்கள். அர்த்தாஷ்டம சனியாக அமர்வதால் சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டி வரும். தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் அவ்வப்போது சிக்கிக் கொள்வீர்கள். எந்த விஷயத்திலும் கூட்டு வேண்டாம். மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாகி முடியும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எந்த சொத்து வாங்கினாலும் தாய் பத்திரத்தை சரிபார்ப்பது நல்லது முடியும். அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். புது வண்டியாக இருந்தாலும் கூட அடிக்கடி பழுதாகும். இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. தாயாருக்கு சிறு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வரும். தாய்வழி சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். அரசின் அனுமதி பெறாமல் கூடுதல் தளங்கள் அமைத்து வீடு கட்ட வேண்டாம். வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைத்து அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். பிள்ளைகள் கொஞ்சம் செலவு வைப்பார்கள். அவர்களின் நடவடிக்கையில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது சோர்வு களைப்பு வந்து நீங்கும். அவ்வப்போது கோபப்படுவீர்கள். சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பண வரவு அதிகரிக்கும்.
பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். நிலுவையில் இருந்த வழக்கு நல்ல தீர்ப்பு வரும். சனி பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். வேலை மாறுவீர்கள். புது பொறுப்புகள் உங்களை நம்பி தரப்படும். சனி பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். உங்கள் ராசிநாதனும் சஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கோபத்தால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். வேலை சுமையால் சோர்வடைவீர்கள். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். வெகு நாட்களாக வராமலிருந்த பணம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். பெரிய பதவிகள் தேடி வரும். மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் புதிய நண்பர்களால் வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்பங்கள் உண்டாகும். உங்கள் பேச்சில் பக்குவம் தெரியும். லோன் மூலம் புது வாகனம் வாங்குவீர்கள். அயல்நாடு செல்ல இப்போது விசா கிடைக்கும். அடிப்படை வசதிகள் பெருகும். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியும் தனாதிபதியுமான குரு பகவானின் புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டங்களில் தொட்ட காரியம் துலங்கும். பொது விழாக்களுக்கு தலைமை தாங்குவீர்கள். குலதெய்வ நேர்த்திக்கடனை செய்து முடிப்பீர்கள். இல்லத்தரசிகளே, உடல் எடையை குறைக்க பட்டினி கிடக்காதீர்கள். புதிய டிசைனில் நகை வாங்குவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்கள் ஓவர் டைமிலிருந்து விடுபடுவீர்கள். சக ஊழியர்களின் நல்லவர்கள் யார் என்பதை உணர்வீர்கள். கன்னி பெண்களே, காதல் வலையில் இப்போது சிக்கிக் கொள்ளாதீர்கள். உயர்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கல்யாணம் தடைப்பட்டு பின்பு நடந்தேறும். மாணவ மாணவிகளே, விளையாட்டை குறைத்து படிப்பில் அக்கறை செலுத்துங்கள். தெரியாதவற்றை வகுப்பாசிரியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அலட்சிய போக்குடன் கடைசி நேரத்தில் படிக்கும் பழக்கம் இனி வேண்டாம். வியாபாரிகள் பண விஷயத்தில் கராராக இருங்கள். போட்டிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். வாடிக்கையாளர்களை கனிவாக நடத்துங்கள். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் மூலம் விபரீத லாபம் உண்டாகும். வேலையாட்களை முழுமையாக நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், மூலிகை வகைகளால் அதிக ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீர்கள். கடின உழைப்பால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவீர்கள். கணினி துறையினருக்கு பார்வை கோளாறு, தசைப்பிடிப்பு நீங்கும். புதிய சலுகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த சனி மாற்றம் வேலை சுமையையும் செலவுகளையும் அவ்வப்போது தந்து அலைக்கழித்தாலும் தொலைநோக்கு சிந்தனையால் துவளாமல் வெற்றி பெற வைக்கும்.
உங்களுக்கு பரிகாரம் கஞ்சனூர் அருகிலுள்ள திருக்கோடி காவலூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பால சனீஸ்வரரை அஸ்வினி நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு தடைகள் நீங்கி சுபிட்சம் பெறும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.